அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் Leo Tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் ஐந்து. வாசிப்பவர் re vijayalakshmi. அத்தியாயம் மூன்று. ஃப்ரீமேசன் தலைவர் முன் பியர். பீட்டர்ஸ்பர்க்கிற்கு பியர் வந்து சேர்ந்த பின்பு தாம் வந்திருப்பதை யாரும் அறியும்படி விடவில்லை. அவர் வெளியே ஒரு பக்கமும் போகவில்லை. தாமஸ் கெம்பிஸ் என்பவர் எழுதிய புத்தகத்தை யாரோ இனந்தெரியாத ஒருவர் அவருக்கு அனுப்பியிருந்தார். நாள் பூராவாக அந்த புத்தகத்தையே அவர் படித்து கொண்டிருப்பார். மனிதன் பூரணத்துவம் அடைய முடியும் என்ற நம்பிக்கையையும் மனிதர்களுக்குள் தீவிரமாக சகோதரத்துவ அன்பை காட்ட முடியும் என்ற நம்பிக்கையையும் அவருக்கு ஜோசப் அலெக்சிவிச் என்பவர் திறந்து காட்டியதை அவர் நம்பினார். அம்மாதிரி நம்புவதால் ஏற்படும் ஆனந்தத்தை, இதுவரை அவர் அறியாத அந்த ஆனந்தத்தை அந்த புத்தகத்தை படித்து வந்தபோது அவர் தொடர்ந்து அனுபவித்து வந்தார். கோமகன் விலாஸ்கி என்ற வாலிப போலந்துக்காரரை பீட்டர்ஸ்பர்க் உயர் வட்டாரத்தில் ஏற்கனவே அவர் கொஞ்சம் அறிவார். அந்த கோமகன் பியர் திரும்பி வந்த ஒரு வாரத்திற்கு அப்புறம் ஒரு நாள் மாலையில் அவருடைய அறைக்குள் வந்தார். அவர் வந்தது உத்தியோக தோரணையும் அலங்கார தோரணையும் கொண்டதாயிருந்தது. டோலக்காவுடன் டூயல் போராட்டத்திற்கு போவதற்கு முன்பாக டோலக்காவின் உதவியாளர் எம்மாதிரி வந்தாரோ அதே மாதிரி இவருடைய வருகையும் அவருக்கு காணப்பட்டது. அவர் அறைக்குள் வந்து கதவை சாத்தினார். அங்கு வேறு ஒருவரும் இல்லை என்பதை நிச்சயம் செய்து கொண்டு பியரை பார்த்து பேசினார். கோமகனே, நான் உமக்கு ஒரு செய்தியும் ஒரு ஆதரவையும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். இன்னும் அவர் கீழே உட்காரவில்லை. நமது சகோதரத்துவ கூட்டத்தை சேர்ந்த ஒரு உயர்ந்த நிலைமையில் உள்ளவர் உமக்காக எங்களிடம் ஒரு விண்ணப்பத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த விண்ணப்பத்தில் சங்கத்தின் வழக்கமான காலத்திற்கு முன்பாக உம்மை எங்கள் சங்கத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றும் நான் உமது பெயரை பிரேரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த கணவானின் ஆசையை பூர்த்தி செய்து வைப்பது எனது புனிதமான கடமை என்று நான் கருதுகிறேன். ஃப்ரீமேசன்களின் சகோதரத்துவ கூட்டத்தில் சேர்ந்து கொள்வதற்காக நான் பிரேரிப்பதில் உமக்கு விருப்பமா? அந்த மனிதரை முன்னால் நடனக்கூடங்களில் அவர் சந்தித்த போது மிகுந்த கவர்ச்சிகரமான கண்களுடன் அழகான பெண்களோடு ரொம்ப சுமூகமான புன்சிரிப்புடன் பேசிக்கொண்டிருந்ததை கண்டிருக்கிறார். அதே மனிதர் இப்போது ஒரு கடுமையான தோற்றத்தோடு பேசுவதை பார்த்ததும் பியர் ஆச்சரியமடைந்தார். ஆமாம், நான் அம்மாதிரி செய்ய விரும்புகிறேன் என்றார் அவர். விலார்ஸ்கி தலை வணங்கினார். இன்னும் ஒரே ஒரு கேள்வி கோமகனே, நான் கேட்பதற்கு பூரண சிரத்தையோடு நீர் பதில் சொல்ல வேண்டுமென்று உம்மை கெஞ்சுகிறேன். வரப்போகிற ஒரு ஃப்ரீமேசன் என்ற முறையில் அல்ல, ஒரு நாணயமான மனிதர் என்ற முறையில் பதில் சொல்ல வேண்டும். நீர் உம்முடைய பழைய நம்பிக்கைகளை துறந்து விட்டீரா? நீர் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறீரா?
பியர் சிந்தித்தார். ஆமாம் ஆமாம், நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்றார். அப்படியானால் என்று விலாஸ்கி ஆரம்பித்தார். அதற்குள்ளாக பியர் இடைமறித்தார். ஆமாம், நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று அவர் மீண்டும் சொன்னார். அப்படியானால் நாம் போகலாம், எனது வண்டி உமக்காக காத்திருக்கிறது என்று விலாஸ்கி சொன்னார். அந்த வண்டி பிரயாணம் முழுவதிலும் விலாஸ்கி மௌனமாயிருந்தார். என்ன செய்ய வேண்டும், எம்மாதிரி பதில் சொல்ல வேண்டும் என்று பியர் கேள்விகள் கேட்டார். தம்மை விட இன்னும் அதிக தகுதி வாய்ந்தவர்கள் அவரை சோதிப்பார்கள் என்றும் அங்கே உண்மையையே பியர் சொல்ல வேண்டும் என்றும் விலாஸ்கி பதில் கூறினார். ஒரு பெரிய வீட்டில் ஃப்ரீமேசன் சபையின் காரியாலயம் இருந்தது. அதன் முற்றத்திற்கு அவர்கள் போயிறங்கியதும் ஓர் இருண்ட படிக்கட்டு வழியாக ஏறினார்கள். நன்கு வெளிச்சமிடப்பட்ட ஒரு சிறிய முன்னறைக்குள் அவர்கள் போனார்கள். அங்கிருந்த ஒரு சேவகனின் உதவியைக் கொண்டு தங்கள் மேல் அங்கிகளை கழற்றினார்கள். அங்கிருந்து மற்றொரு அறைக்கு அவர்கள் போனார்கள். ஒரு விசித்திரமான உடையணிந்த ஒருவன் வாசலில் காணப்பட்டான். அவனை நோக்கி விலாஸ்கி சென்று பிரெஞ்சு மொழியில் மெல்லிய குரலில் ஏதோ சொன்னார். சொல்லிவிட்டு அங்கிருந்து உடைகளை வைத்திருக்கும் ஒரு சிறிய பீரோவிடம் போனார். அங்கே இதற்கு முன்னால் தாம் பார்த்திராத உடைகள் இருப்பதை பியர் கவனித்தார். அந்த பீரோவிலிருந்து ஒரு கைக்குட்டையை எடுத்து பியரின் கண்களை கட்டி தலைக்கு பின்பாக முடிச்சு போட்டார். அந்த முடிச்சில் பியரின் சில தலை ரோமங்களும் அகப்பட்டு கொண்டபடியால் அவருக்கு வலியை கொடுத்தது. பின்னால் அவர் குனிந்து பியரை முத்தமிட்டு அவர் கையை பற்றி முன்னால் அழைத்துச் சென்றார். அந்த முடிச்சில் அகப்பட்ட தலை ரோமங்களினால் பியருக்கு ஏற்பட்ட வலியால் அவர் முகத்தில் வலிரேகைகள் படர்ந்தன. ஒரு வெட்கமடைந்த புன்சிரிப்பு காணப்பட்டது. அவருடைய பிரம்மாண்டமான உருவம் கைகள் கீழே தொங்க, முகம் சுழிக்க, என்றாலும் புன்முறுவல் கொண்டு வில்லாஸ்கிக்கு பின்னால் நிச்சயமற்ற பயந்த அடிகளை வைத்து எடுத்து போய்க் கொண்டிருந்தது. பத்தடி அவரை அழைத்து போனதும் வில்லாஸ்கி நின்றார். உமக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, அவற்றை மனிதரைப் போல சகித்து கொள்ள வேண்டும். நீர் எங்கள் சங்கத்தில் சேருவது என்று உறுதியாக முடிவு செய்திருப்பீரானால் அம்மாதிரியே செய்ய வேண்டும் என்று விலாஸ்கி சொன்னார். பியர் தாம் சம்மதிப்பதாக தலையை ஆட்டினார். அந்த கதவில் தட்டும் சப்தம் கேட்டவுடன் நீர் உமது கண்களை கட்டியிருக்கும் துணியை எடுத்து விடலாம், உமக்கு தைரியமும் வெற்றியும் ஏற்படுவதாக என்று பியரின் கைகளை அழுத்தி வில்லாஸ்கி சொல்லிவிட்டு வெளியே போனார். பியர் முன்போலவே புன்முறுவல் காட்டிக்கொண்டு தனியாயிருந்தார். தமது கண்ணில் கட்டப்பட்டிருக்கும் கட்டை எடுத்து விடுவதற்காக தமது தோள்களை குலுக்கிக் கொண்டு ஒன்று அல்லது இரண்டு தடவை தமது கையை மேலே உயர்த்தினார். ஆனால் அம்மாதிரி செய்யாமல் மீண்டும் கீழே தொங்கவிட்டார். ஐந்து நிமிஷம் அவருடைய கண் கட்டப்பட்டிருந்தது. அவருக்கு ஒரு மணி நேரமாக தோன்றியது. அவர் கைகள் உணர்ச்சியற்று போயின. அவருடைய கால்களும் பலனற்று போயின.
தாம் மிகவும் களைப்படைந்து விட்டதாக அவருக்கு தோன்றியது. பற்பலவிதமான மிகுந்த சிக்கலான மனோ உணர்ச்சிகளை அவர் அனுபவித்து வந்தார். தமக்கு என்ன நேர்மோ என்று அவர் பயந்தார். தமது பயத்தை வெளியே காட்டுவதற்கு அதைவிட அதிகமாக பயந்தார். தமக்கு என்ன நேரப்போகிறது என்பதை அறியவும், தமக்கு எந்த விஷயம் திறந்து காட்டப்பட போகிறது என்பதை அறியவும் அவர் ஆவலோடு இருந்தார். ஜோசப் அலெக்சிவிச்சை சந்தித்ததிலிருந்து அவர் ஒரு கனவு கண்டு வந்தார். அதாவது தாம் ஒழுங்கான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கப் போவதாகவும் புனரமைப்பை ஏற்படுத்தும் அந்த பாதையில் நடக்கப் போவதாகவும் அவர் நினைத்து வந்ததே அந்த கனவு. அந்த கனவு இப்பொழுது காரியமாக போகும் நேரம் வந்துவிட்டது என்பதை அறிந்து அவர் மகிழ்ச்சி கொண்டார். இச்சமயம் அந்த கதவில் தட்டும் சத்தங்கள் கேட்டன. தமது கண்களில் கட்டப்பட்டிருந்த துணியை எடுத்துவிட்டு சுற்றிலும் பியர் நோக்கினார். அந்த அறை ஒரே இருட்டாயிருந்தது. ஏதோ ஒரு வெள்ளை வஸ்துவுக்குள் ஒரு சிறிய விளக்கு மட்டும் அங்கே எரிந்து கொண்டிருந்தது. அதன் சமீபமாக நெருங்கி பியர் பார்த்தபோது அந்த விளக்கு ஒரு கருப்பு மேஜை மீது இருந்ததையும் அந்த மேஜை மீது திறந்த புத்தகம் இருந்ததையும் கண்டார். அந்த புத்தகம் ஒரு சுவிசேஷ புத்தகம். விளக்கை உள்ளாக கொண்டு தோன்றிய அந்த வெள்ளை வஸ்து ஒரு மனிதனின் மண்டை ஓடு. அந்த மண்டை ஓடு ஓட்டைகளோடும் பற்களோடும் காணப்பட்டது. சுவிசேஷத்திலுள்ள முதல் வார்த்தைகளை அவர் படித்தார். ஆரம்பத்தில் மொழி இருந்தது. அந்த மொழி கடவுளோடு இருந்தது. இதை பியர் படித்துவிட்டு அந்த மேஜையை சுற்றி போன போது அங்கே ஒரு திறந்த பெரிய பெட்டியில் ஏதோ நிரப்பி வைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு சவப்பெட்டி. அதற்குள்ளாக எலும்புகள் இருந்தன. இதை பார்த்து பியர் ஆச்சரியப்படவே இல்லை. பழைய வாழ்க்கையைப் போல இல்லாமல் முற்றிலும் ஒரு புதிய வாழ்க்கையில் நுழைவதற்கு நம்பிக்கை கொண்டிருந்த அவர் தாம் பார்க்கும் ஒவ்வொன்றும் பழக்கமில்லாததாகவே இருக்கும் என்று எதிர்பார்த்தார். இவற்றை விட இன்னும் அதிகமாய் பழக்கமில்லாதவைகளை கூட அவர் எதிர்பார்த்தார். ஒரு மண்டையோடு, ஒரு சவப்பெட்டி, ஒரு சுவிசேஷம், இவற்றையெல்லாம் தாம் எதிர்பார்த்ததைப் போலவும் இன்னும் அதிகமாக எதிர்பார்ப்பது போலவும் அவருக்கு தோன்றியது. தமது உணர்ச்சியை பலப்படுத்துவதற்காக அவர் சுற்றி பார்த்தார். கடவுள், மரணம், அன்பு, மனிதர்களின் சகோதரத்துவம் என்று அவர் தமக்குள்ளாகவே சொல்லிக்கொண்டு அந்த வார்த்தைகளை ஒரு இனம் தெரியாத மகிழ்ச்சியான எண்ணங்களோடு பிணைத்து கொண்டிருந்தார். கதவு திறந்தது. யாரோ ஒருவர் உள்ளே வந்தார். அந்த அறையில் இருந்த மங்கலான ஒளி பியருக்கு பழக்கமாய்விட்டது. அந்த ஒளியில் அங்கு வந்த ஒரு குட்டையான மனிதரை அவர் பார்த்தார். வெளிச்சத்திலிருந்து இருட்டுக்குள் அந்த மனிதர் வந்தபடியால் சிறிது நேரம் தயங்கி நின்றார். பின்னால் ஜாக்கிரதையாக அடிகள் எடுத்து வைத்து மேஜைக்கு சென்று அதன் மீது தம்முடைய கையுறை அணிந்த கைகளை வைத்தார். வெள்ளை தோல் சவுக்கத்தை முன்புறமாக அணிந்திருந்தார். அது அவருடைய மார்பையும் கால்களின் ஒரு பகுதியையும் மறைத்திருந்தது. கழுத்தில் ஒரு தினுசான கழுத்துப்பட்டி அணிந்திருந்தார். அதற்கு மேலாக ஓர் உயரமான வெள்ளையான அலங்கார ஜரிகை காணப்பட்டது. கீழிருந்து வந்த வெளிச்சம் அவருடைய நீண்ட முகத்தை காட்டியது.
நீர் இங்கே எதற்காக வந்திருக்கிறீர் என்று புதிதாய் வந்தவர் பியர் இருந்த திசையை நோக்கி கேட்டார். ஒளியின் உண்மையை நம்பாத நீர், ஒளியை பார்க்காத நீர் இங்கு எதற்காக வந்தீர்? எங்களிடமிருந்து நீர் என்ன எதிர்பார்க்கிறீர்? ஞானம், தர்மம், விவேகம் ஆகியவைகளை எதிர்பார்க்கிறீரா? தமது வாலிப பருவத்தில் பாதிரியிடம் குற்ற ஒப்புக்கொள்ளுதல் செய்த போது எம்மாதிரியான ஒரு பயபக்தியும் ஆச்சரியமும் அவருக்கு தோன்றியதோ அதே மாதிரியான உணர்ச்சிகள் அந்த அந்நியர் கதவை திறந்து உள்ளே வந்தபோது அவருக்கு தோன்றியது. தமக்கு முற்றிலும் அந்நியரான ஒருவர் முன்பாக தாம் நிற்பது போலவும், என்றாலும் சகோதரத்துவ கூட்டத்தின் முன்பாக அவர் தமக்கு வெகு சமீபத்தில் இருப்பதாகவும் அவர் உணர்ந்தார். வேகமாய் மூச்சு விட்டு கொண்டு வேகமாய் இருதயம் படபடக்க அவர் அந்த ரெட்டர் முன்பாக அவரிடம் நெருங்கி பின்பு அந்த ரெட்டர் என்பவர் தமக்கு பழக்கமான ஸ்மால்யானைனாவ் என்பவர்தான் என்பதை தெரிந்து கொண்டார். புதிதாக வந்தவர் தமக்கு அறிமுகமானவர் என்பதை அவர் நினைத்தபோது அவருக்கு அவமானமாயிருந்தது. அவரை ஒரு சகோதரராகவும் தர்மங்களை போதிப்பவராகவுமே இருப்பதற்கு அவர் விரும்பினார். வெகுநேரம் வரையில் ஒரு வார்த்தை கூட அவரால் பேச முடியவில்லை. அதனால் ரெட்டர் திரும்பவும் தமது கேள்வியை சொல்ல வேண்டியதாயிற்று. ஆமாம், நான் நான் புனர்ஜென்மம் அடைய விரும்புகிறேன் என்று கஷ்டத்தோடு பியர் சொன்னார். ரொம்ப சரி என்று ஸ்மால்யானைனாவ் கூறினார். நமது சங்கம் நீர் உமது நோக்கத்தை அடைவதற்கு செய்யக்கூடிய உதவியை பற்றி உமக்கு ஏதாவது தெரியுமா என்று அவர் அமைதியாகவும் வேகமாகவும் கேட்டார். புனர்ஜென்மம் புனர்ஜென்மம் எடுப்பதில் நான் உதவிக்காகவும் ஆலோசனைக்காகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று பியர் பேசுவதற்கு கஷ்டப்பட்டு நடுநடுங்கிய குரலில் சொன்னார். இந்த வேதாந்த விஷயத்தை ருஷ்ய மொழியில் பேசுவதற்கு அவருக்கு பழக்கமில்லாததினாலும் அவருக்கு பரபரப்பு ஏற்பட்டிருந்தபடியாலும் அம்மாதிரி அவர் பேசினார். ஃப்ரீமேசன் சங்கம் என்றால் என்னவென்பது உமது கருத்து? ஃப்ரீமேசன் சங்கம் என்றால் தர்மமான நோக்கம் கொண்டுள்ள மனிதர்களின் சகோதரத்துவமும் சமத்துவமும் கொண்டுள்ளது என்று நான் நினைக்கிறேன் என்றார் அந்த பியர். அந்த பவித்திரமான நேரத்தில் அதற்கு தகுந்த வார்த்தைகளை அவரால் உபயோகிக்க முடியாமல் இருப்பதற்காக அவர் வெட்கமடைந்தார். நான் நான் யூகிக்கிறேன். நல்லது என்று அந்த ரெட்டர் வேகமாக பதில் சொன்னார். பியர் கொடுத்த பதில்களை பார்த்து அவர் திருப்தி அடைந்ததாக தோன்றியது. மதத்தில் உம்முடைய நோக்கத்தை அடைவதற்கு நீர் வழிகளை தேடியதுண்டா? இல்லை, அது தப்பு என்று நான் கருதியபடியால் அதன்படி நடக்கவில்லை என்று பியர் சொன்னார். அவர் மெதுவாக சொல்லியபடியால் ரெட்டரால் அதை கேட்க முடியவில்லை. ஆகவே திரும்பவும் அவர் என்ன சொல்லுகிறார் என கேட்டார்.
நான் ஒரு நீரீஸ்வரவாதி என்றார் பியர். நீர் உமது வாழ்க்கையில் உண்மை விதிகளை அனுசரிப்பதற்காக நீர் உண்மையை அறிய விரும்புகிறீர். அதற்காகவே நீர் ஞானத்தையும் தர்மத்தையும் விரும்புகிறீர். அப்படித்தானே என்று ஒரு வினாடி தயக்கத்திற்கு பின்னால் ரெடர் கேட்டார். ஆமாம், ஆமாம் என்று பியர் சம்மதம் தெரிவித்தார். அந்த ரெட்டர் தமது தொண்டையை கனைத்து கொண்டு தம்முடைய கையுறைகளால் தமது மார்பில் சிலுவை குறி காட்டிக்கொண்டு பேச ஆரம்பித்தார். நம்முடைய சங்கத்தின் பிரதான நோக்கம் என்னவென்பதை நான் உமக்கு இப்போது சொல்ல வேண்டும். இந்த பிரதான நோக்கம் உம்முடைய நோக்கத்தோடு இணைந்து போவதாயிருந்தால் நீர் நம்முடைய சங்கத்தில் சேர்ந்து பலனடையலாம். முதலாவதாகவும் பிரதானமாகவும் உள்ள நமது சங்கத்தின் கொள்கை எதுவோ அதில்தான் நமது சங்கம் நிலைத்து நிற்கிறது. அதை எந்த மனித சக்தியாலும் அழிக்க முடியாது. அந்த முக்கியமான ரகசியத்தை நாம் காப்பாற்றி நமது பரம்பரைக்கு கொடுக்க வேண்டும். ஆதி மனிதரிடமிருந்து அந்த ரகசியம் எங்களுக்கு பரம்பரையாக வந்து கொண்டிருக்கிறது. மனித வர்க்கத்தின் விதியே அந்த ரகசியத்தில் தொங்கி நிற்கிறது. நீண்ட காலமாக மிகுந்த அக்கறையோடு தம்மை பரிசுத்தமாக்கிக் கொள்ளாத ஒருவராலும் அதை அறியவோ உபயோகப்படுத்தவோ முடியாத விதத்தில் அந்த ரகசியம் இருக்கிறது. சீக்கிரமாக அதை அடைய முடியும் என்று ஒவ்வொருவருக்கும் நம்பியிருக்க முடியாது. ஆகவே இரண்டாந்தர நோக்கம் என்று எங்களிடம் உண்டு. இந்த ரகசியத்தை அறிவதற்காக முயற்சி செய்தவர்கள் பரம்பரையாக எங்களிடம் விட்டுப்போன வழிகளை கொண்டு அதை செய்ய முடியும். அதாவது அவர்களுடைய இருதயத்தை கூடிய வரையில் சீர்திருத்த, அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்கி விஷயங்கள் வாங்கும்படி செய்து இந்த ரகசியத்தை அவர்கள் பெறுவதற்கு அருகதை உள்ளவர்களாக செய்ய வேண்டும் என்பது அந்த இரண்டாந்தர நோக்கம். எங்களுடைய சங்கத்தின் அங்கத்தினர்களை பரிசுத்தப்படுத்தி புனர்ஜென்மமாக்கி மனித சமூகம் முழுவதையுமே உயர்வாக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். அவர்களிடமுள்ள தர்மத்தையும் தெய்வ பக்தியையும் காட்டி அதன் மூலம் உலகத்தை ஆட்டி வைக்கும் பாவங்களை தடுப்பதற்கு எங்கள் முழு பலத்தோடு முயற்சி செய்கிறோம். இதை பற்றி நீர் சிந்தனை செய்து பாரும். நான் மீண்டும் உம்மிடம் வருகிறேன். உலகத்தை ஆட்டிக்கொண்டிருக்கும் அந்த பாவத்தை தடுப்பது என்று பியர் மீண்டும் தமக்குள் சொன்னார். எதிர்காலத்தில் தாம் இந்த வழியில் செய்யப்போகிற வேலைகளை பற்றிய தோற்றம் அவர் மனதில் தோன்றியது. இரண்டு வாரங்களுக்கு முன்னால் தாம் இருந்த விதத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி அவர் மனோராஜ்யம் செய்தார். அவர்களுக்கு தாம் உபதேசம் செய்ததாக மனோராஜ்யம் செய்தார். துரதிருஷ்டமான கெட்ட வழியில் செல்லும் ஜனங்களை பற்றியும் அவர்களுக்கு தாம் வார்த்தையாலும் செய்கையாலும் உதவி செய்யப் போவதை பற்றியும் அவர் மனோராஜ்யம் செய்தார். அடக்கி ஒடுக்குகிறவர்களை பற்றியும் அவர்களிடம் அகப்பட்டு கொண்டவர்களை பற்றியும் தாம் விடுவிக்கப் போவது பற்றியும் அவர் மனோராஜ்யம் செய்தார். மூன்று நோக்கங்களை பற்றி ரெட்டர் பியருக்கு சொல்லியிருந்தார். மனித சமூகத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பது அந்த மூன்று நோக்கங்களில் கடைசியானது. இது பியருக்கு மிகவும் பிடித்திருந்தது. ரெட்டர் குறிப்பிட்ட அந்த முக்கியமான ரகசியம் என்னவென்று அறிய வேண்டுமென்று பியருக்கு ஆவல் தோன்றிய போதிலும் அது அவருக்கு முக்கியமானதாக தோன்றவில்லை. தம்மை சுத்தப்படுத்தி புனர்ஜென்மம் பெற வேண்டும் என்ற அந்த இரண்டாவது நோக்கம் அவருக்கு அதிக அக்கறையை கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவருடைய முந்தைய தவறுகளிலிருந்து அவர் பூரணமாக திருந்திவிட்டதாகவும் நல்ல காரியங்களையே செய்வதற்கு அவர் தயாராயிருக்கிறதாகவும் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர் உணர்ந்து வந்தார். சாலமன் கோயிலில் உள்ள ஏழு படிகளை கொண்ட ஏழு தர்மங்களை உபதேசிப்பதற்காக அரை மணி நேரம் கழித்து ரெட்டர் திரும்பி வந்தார். அந்த ஏழு தர்மங்களையும் ஒவ்வொரு ஃப்ரீமேசன்காரரும் கையாள வேண்டும். அந்த தர்மங்களாவன: ஒன்று, ஜாக்கிரதை, சங்கத்தின் ரகசியங்களை காப்பாற்றுவது. இரண்டு, கீழ்ப்படிதல், சங்கத்தில் தமக்கு மேலான பதவியில் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிதல். மூன்று, ஒழுக்கம். நான்கு, மனித சமூகத்தின் மீது அன்பு. ஐந்து, தைரியம். ஆறு, தாராளம். ஏழு, மரணத்தை விரும்புதல். ஏழாவது படியான மரணத்தை விரும்புதல் என்பதை அடிக்கடி சிந்தித்து அதை ஒரு பயங்கரமான விரோதி என்று நினைப்பதை விட்டுவிட வேண்டும். தர்மத்திற்காக பாடுபட்டு களைத்து போன ஆத்மாவை இந்த கஷ்டமான வாழ்க்கையிலிருந்து விடுவித்து சாந்தியையும் பலனையும் அடையும்படி செய்யக்கூடிய ஒரு நண்பன் என்று அந்த மரணத்தை கருத வேண்டும் என்று ரெட்டர் சொன்னார். ஆம், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ரெட்டர் பேசிய வார்த்தைகளை கேட்டு பியர் நினைத்தார். தனியாக தியானம் செய்யும்படி பியரை விட்டுவிட்டு ரெட்டர் போய்விட்டார். அப்படித்தான் இருக்க வேண்டும். நான் இன்னமும் மிகுந்த பலவீனமாய் இருக்கிறபடியால் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இன்னும் ஆசை இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் இப்பொழுதுதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து வருகிறது. பியர் தமது விரல்களால் மற்ற ஐந்து தர்மங்களாகிய தைரியம், தாராளம், ஒழுக்கம், மனித சமூகத்தின் மீது அன்பு, கீழ்ப்படிதல் என்பவைகளை எண்ணினார். இவையெல்லாம் தமது உள்ளத்தில் ஏற்கனவே இருப்பது போல அவர் உணர்ந்தார். இவற்றில் கீழ்ப்படிதல் என்பது அவருக்கு ஒரு தர்மமாக தோன்றவில்லை, மகிழ்ச்சியைப் போலவே தோன்றியது. தருதலையான தனது வாழ்க்கையிலிருந்து தாம் விடுபட்டதற்காக அவர் சந்தோஷமடைந்தார். சந்தேகமற்ற அந்த உண்மையை அறிந்தவர்களின் ஆஞ்ஞைக்கு உட்பட்டிருக்க அவர் தயாராயிருந்தார். ஏழாவது தர்மம் என்ன என்பதை அவர் மறந்துவிட்டார். அதை ஞாபகத்திற்கு கொண்டு வரவும் அவரால் முடியவில்லை. மூன்றாவது தடவையாக வெகு சீக்கிரமாக ரெட்டர் திரும்பி வந்தார். அவருடைய நோக்கத்தில் அவர் இன்னமும் உறுதியாய் இருக்கிறாரா என்றும் அவரிடம் என்ன கேட்கிறார்களோ அவற்றையெல்லாம் ஒப்புக்கொள்ள அவர் தீர்மானமாயிருக்கிறாரா என்றும் பியரிடம் ரெட்டர் கேட்டார். நான் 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 எதற்கும் தயாராயிருக்கிறேன் என்று பியர் சொன்னார். நான் இன்னொன்று உமக்கு சொல்ல வேண்டும். தனது உபதேசங்களை நமது சங்கம் வார்த்தைகளால் மட்டும் சொல்லுவதில்லை, வேறு வழிகளாலும் சொல்லுவதுண்டு. ஞானத்தையும் தர்மத்தையும் அறிய வேண்டும் என்று உண்மையோடு தேடுகிறவர்களுக்கு அந்த முறைகள் அதிக பலமான பலனை கொடுக்கலாம். உமது இருதயம் சிரத்தையோடு இருக்குமானால் வார்த்தைகளால் சொல்லக்கூடியதை விட இன்னும் அதிகமாக இந்த அறையும் இங்கே காணப்படுகிற பொருள்களும் உமது உள்ளத்திற்கு முன்பே சொல்லியிருக்க வேண்டும். இதே மாதிரி மற்றொரு முறையில் உமக்கு ஞானம் ஏற்படும் விதத்தை அடுத்த உமது அடுத்த உபதேசத்தில் நீர் அறிவீர்.
சித்திரங்களினால் உபதேசங்களை விளக்கக்கூடிய புராதன சங்கங்களின் முறைகளை நமது சங்கம் கையாளுகிறது. இந்த முறையில் காணப்படும் சித்திரத்தை உணர்ச்சிகளால் அறிந்து கொள்ள முடியாது. அந்த சித்திரம் எதை காட்டுகிறதோ அதன் குணங்களை அதிலிருந்து அறிந்து கொள்ளலாம் என்று ரெட்டர் பேசினார். சித்திர சின்னம் என்றால் என்னவென்பதை பியர் வெகு நன்றாய் அறிவார். என்றாலும் பேசுவதற்கு அவர் துணியவில்லை. ரெட்டர் பேசுவதை மௌனத்தோடு கேட்டு வந்தார். அவர் பேசியவற்றிலிருந்து தமக்கு சோதனை ஆரம்பமாகப் போவதாக உணர்ந்தார். நீர் தீர்மானம் செய்துவிட்டால் உமக்கு தீட்சை கொடுப்பதை நான் ஆரம்பிக்க வேண்டும் என்று ரெட்டர் சொல்லி பியரின் சமீபமாக வந்தார். உம்முடைய தாராளத்தின் அறிகுறியாக உம்மிடமுள்ள விலை உயர்ந்தவைகளையெல்லாம் என்னிடம் கொடும். என்னிடம் இங்கே எதுவும் இல்லை என்றார் பியர். தம்மிடமுள்ள சொத்துக்களை எல்லாம் கொடுக்கும்படி அவர் கேட்பதாக நினைத்து கொண்டு பியர் இம்மாதிரி சொன்னார். இங்கே உம்மிடம் என்ன இருக்கின்றனவோ அவற்றையே கேட்கிறேன். கடிகாரம், பணம், மோதிரங்கள். பியர் உடனேயே தமது பணப்பையையும் கடிகாரத்தையும் வெளியே எடுத்தார். ஆனால் தமது கல்யாண மோதிரத்தோடு தமது பருத்த விரலிலிருந்து கழற்றுவதற்கு சிறிது நேரமாயிற்று. அதை செய்து முடித்ததும் ரெட்டர் சொன்னார், உம்முடைய கீழ்ப்படிதலின் அறிகுறியாக உம்முடைய உடைகளையெல்லாம் கழற்றி விடும்படி நான் கேட்கிறேன். பியர் தமது கோட்டையும் உள் சட்டையையும் கழற்றினார். ரெட்டர் சொல்லியபடி இடதுகாலின் ஜோட்டை மட்டும் கழற்றினார். பியரின் இடது மார்பிலிருந்து அவருடைய ஷர்ட்டை பின்பக்கமாக அந்த ரெட்டர் இழுத்தார். கீழே குனிந்து இடது பக்கத்து கால் சட்டையை முழங்கால் மூட்டு வரை உயர்த்தினார். பியர் தமது வலதுகாலின் ஜோட்டை வேகமாக கழற்ற ஆரம்பித்தார். வலதுகால் சட்டையையும் மேலே இழுத்து மடக்கி அந்த அந்நியருக்கு தொந்தரவை குறைக்க முயற்சித்தார். ஆனால் அவர் அப்படி செய்ய வேண்டியது அவசியமில்லை என்று அந்த ஃப்ரீமேசன் சொல்லி அவர் இடதுகாலுக்கு ஒரு செருப்பு கொடுத்தார். ஒரு தர்ம சங்கடமான குழந்தைத்தனமான புன்சிரிப்பும் சந்தேகமும் சுய இகழ்ச்சியும் அவருடைய விருப்பத்திற்கு விரோதமாக அவருடைய முகத்தில் காணப்பட்டன. கைகளை தொங்கவிட்டு கால்களை அகற்றி வைத்து அவருடைய சகோதரர் ரெட்டர் முன்பாக அவர் நின்று அவருடைய மேல் உத்தரவுகளை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது உண்மையின் பெயரால் உம்முடைய பிரதானமான ஆசை என்ன என்பதை வெளிப்படுத்தும்படி நான் உம்மை கேட்கிறேன் என்று ரெட்டர் சொன்னார். என்னுடைய ஆசையா? எனக்கு எத்தனையோ இருக்கின்றன என்று பியர் பதிலளித்தார். தர்மத்தின் வழியிலிருந்து விலகும்படி உம்மை செய்த அந்த ஆசை மற்ற ஆசைகளை எல்லாம் விட முக்கியமாக அந்த ஆசை என்ன என்பதை சொல்லும் என்றார் ஃப்ரீமேசன். என்ன பதில் சொல்லுவது என்று யோசித்து பியர் தயங்கினார். மதுவா, பெருந்தீனியா, சோம்பேறித்தனமா, எரிச்சலா, கோபமா, பெண்களா? தம்முடைய அதர்ம குணங்களை ஒவ்வொன்றாக தமது மனதில் கொண்டு வந்து எதற்கு பிரதான ஸ்தானம் கொடுப்பது என்பதை முடிவு செய்ய முடியாமல் யோசித்துக் கொண்டிருந்தார்.
பெண்கள் என்று வெளியே கேட்காத மெதுவான குரலில் சொன்னார். அந்த ஃப்ரீமேசன் அசையவில்லை. இந்த பதிலுக்கு பின்னால் அவர் வெகுநேரம் வரையில் ஒன்றும் சொல்லவில்லை. கடைசியாக பியரிடம் நெருங்கி மேஜை மீதிருந்த கைக்குட்டையை எடுத்து மீண்டும் அவருடைய கண்களை கட்டினார். கடைசி தடவையாக நான் உமக்குச் சொல்லுகிறேன், உமது கவனத்தை எல்லாம் உம் மீது திருப்பும். உமது உணர்ச்சிகளுக்கு கடிவாளம் போடும். ஆசைகளில் ஆனந்தத்தை தேட வேண்டாம். உமது உள்ளத்திலேயே அதை தேடும். ஆனந்தத்தின் ஊற்று நம்முள்ளே இருக்கிறதே தவிர வெளியில் இல்லை. அவருடைய உள்ளத்தை வெள்ளத்தில் அமுக்கிக் கொண்டிருக்கும் அந்த ஆனந்தத்தின் ஊற்றை பியர் தமக்குள்ளாக முன்பே உணர ஆரம்பித்து விட்டார். அத்தியாயம் மூன்று நிறைவடைந்தது.